Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா மொறு மொறுன்னு எவ்வளோ நேரம் ஆனாலும் சவ சவன்னு ஆகாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய ஒரு வாழைக்காய் வறுவல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இதில் நம்ம மாவு பொருள் எதுவுமே சேர்க்காம வெறும் மசாலா மட்டும் வச்சு ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செய்து முடிச்சிடலாம். வாங்க அந்த டேஸ்டான வாழைக்காய் வறுவலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது முதல்ல காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு பீலர் வச்சு தோல் எல்லாத்தையும் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தோலெல்லாம் சீவியாச்சு. வாழைக்காவை வந்து நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பெரிய வாழைக்காவாக இருந்ததுன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபிங்கர் சிப்ஸுக்கெலாம் கட் பண்ணுவோம்ல, அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரொம்ப தின்னாக கட் பண்ணிடாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல தடிமனாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண வாழைக்காவெல்லாம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு கை வச்சு நல்லா அலசி விட்டுக்கோங்க. வாழைக்காய் வந்து கருக்காமல் இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்து இரும்பு கடாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கடாயில் வேணுன்னாலும் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கடாய் கொள்கிற அளவுக்கு காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் அப்படியே ஒரே சைடே வெந்து வரட்டும். ஒரு சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி விட்டுடுங்க. எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு கோல்டன் கலர் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ பொரிச்ச வாழைக்காய் எல்லாத்தையும் தனியாக வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி மெத்தடில் மீதம் இருக்கிற காய் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது பொரிக்கிறதுக்கு ஓவராலாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் தாங்க ஆகும். எல்லா வாழைக்காவையும் பொரிச்சு எடுத்துகிட்டு மீதம் இருக்கிற எண்ணெய் பாருங்கள், இவ்வளோ எண்ணெய் இருக்குது. இந்த மாதிரி பொரிக்கும் போது எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. இதில் பாதி எண்ணெயை தனியாக எடுத்து வச்சிடலாம். இவ்வளோ எண்ணெய் வந்து நம்ம மசாலா சேர்த்து பரட்டுறதுக்கு தேவைப்படாது.
ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே சாம்பார் பொடி இருந்ததுன்னா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இல்லாத பட்சத்தில் குழம்பு பொடி இருந்ததுனாலும் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் குழம்பு பொடியோ சாம்பார் பொடியோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. கண்டிப்பாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க செய்யணும். நான் இரும்பு கடாயில் சேர்த்துருக்கிறதுனால அதோட ஹீட் அதுலேயே இருக்கும். அதனால் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்சுருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துருக்குறேன். மசாலா சேர்க்கும் போது அடுப்பை வந்து ஒன்று லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஸ்டவ்வை ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு வாழைக்காய் சேர்த்து பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா வந்து தீஞ்சு போயிடாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வாழைக்காய் பொரிச்ச எண்ணெயிலேயே தான் மசாலாவும் பரட்டி எடுக்கிறோம். ஆல்ரெடி வாழைக்காய் பொரிக்கிறதுக்கே எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வந்து காயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கோட்டிங் பண்ணிக்கோங்க. மசாலா போட்டு பரட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடலாம். பரட்ட பரட்ட வாழைக்காய் நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருங்க. மசாலா வந்து எல்லா பக்கமும் நல்லா பரட்டி இருக்கணும். இது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை மாவு எதுவுமே சேர்க்கலை. வெறுமனே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக நல்லா கிறிஸ்பியாக ஒரு வாழைக்காய் வறுவல் ரெடி பண்ணியிருக்கோம். எப்பயுமே ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி செய்து பாருங்கள். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடயும் ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இந்த டேஸ்டான வாழைக்காய் வறுவலை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.